செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். மூலம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு இந்த 2025வது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, இந்த வருடம் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு இந்த வருட ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். மே 14ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த காலகட்டத்திலே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் வாங்கி சுப செலவுகளை செய்யலாம். ஆனால் கடன் வாங்கி மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு ஜாமீன் போடக்கூடாது. அவ்வாறு போட்டால் அந்த பணத்தை நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். மே 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி நடக்கிறது. அந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குருபகவான் இருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். ஆகவே மே 14ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைத்து சந்தோஷமாக இருப்பீர்கள். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். சுப அந்தஸ்து, நல்ல புகழ், வளர்ச்சி அனைத்தும் உங்களுக்கு மே 14ஆம் தேதிக்கு பிறகு வருகிறது. சிலருக்கு சில சந்தேகம் இருக்கும். இப்பொழுது 3ஆம் இடத்தில் இருக்கின்ற அந்த சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக 4ஆம் இடத்தில் வருகிறாரே, அதனால் ஏதாவது துன்பம் ஏற்படுமோ என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசி குருடைய பார்வை இருப்பதனால் தெய்வ பலம் இருக்குது. அந்த தெய்வ பலத்தினால் அர்த்தாஷ்டம சனியுடைய தோஷத்திலிருந்து விடுபட்டு நிச்சயமாக நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். இந்த வருடம் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கின்ற வரை நிச்சயமாக அர்த்தாஷ்டம சனியுடைய தோஷம் எதுவும் செய்யாது. தைரியமாக நீங்கள் உங்கள் வேலையை தாராளமாக பார்க்கலாம்.
அடுத்து ராகு கேதுக்கள் கூட உங்கள் ராசிக்கு 4 10ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு கேதுக்கள் 3 9ஆம் இடத்தில் வருகிறார். அவர்களாலும் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்த முடியாது. முக்கியமாக உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கின்ற வரை உங்களுக்கு எந்த விதமான தீமையும் இருக்காது என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த வருடம் குருபலம் உள்ள காலம், அதாவது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குருபலம் உள்ள காலம் என்று பார்த்தால் குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற 15/6/2025 முதல் 11/9/2025 வரை இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. அதாவது ஆனி, ஆடி, ஆவணி இந்த 3 மாதத்திலே நல்ல குருபலம் இருக்கிறது. ஆகவே மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக குருபலம் இருக்கிறது, நன்றாக இருப்பீர்கள். அடுத்து மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது என்று பொதுவான விதி கூறுவார்கள். அது மூலம் நட்சத்திரம் 1வது பாதத்திற்கு மட்டும்தான், அதுவும் பெண்களுக்கு மட்டும்தான், மற்றவர்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது. ஆனால் அந்த சந்திரனுக்கு குருவுடைய பார்வை இருந்தாலே அந்த மூலம் நட்சத்திர தோஷம் செய்யாது என்று சாஸ்திரம் இருக்கிறது. அது யாரும் பார்ப்பதில்லை. மூலம் நட்சத்திரம் என்றாலே ஒதுக்கிவிடுவார்கள். ஆனால் இந்த வருடம் குருடைய பார்வை உங்களுக்கு அமோகமாக நேரடியாக கிடைப்பதனால் நிச்சயமாக நீங்கள் மூலம் நட்சத்திரம் எந்த பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். கவலைப்படவே வேண்டாம். அதாவது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தாலும் ஏதோ சாபத்துக்கு உண்டானவர்கள் போல சிலர் நினைக்கிறார்கள், அவர் கிடையாது. அதிலும் சிலர் பழமொழிகளை சொல்லி சிரமப்படுத்துவார்கள். அதாவது ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று கூறுவார்கள். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது பழமொழிக்காக சொல்லப்பட்டது. அவ்வாறு என்றால் எதுவுமே நடக்காது. நிறைய பெண்கள் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக நன்றாகவே இருக்கிறார்கள். இவர்களும் நன்றாகவே இருப்பார்கள். இந்த வருடம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில்துறையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு தொழில் விருத்திக்கான காலமாக இருக்கிறது. வைகாசி முதற்கொண்டு மே 14ஆம் தேதி, அதாவது வைகாசி மாதம் முதற்கொண்டு இந்த வருடம் முழுமைக்கும் நல்ல தொழில் விருத்தி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். ஆனால் உங்களுக்கு திருஷ்டி இருக்கிறது. ஆகவே மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு வருகின்ற அந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு திருஷ்டி ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் விருத்தி ஏற்படும் போது அந்த தொழில் விருத்தி அப்படி இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன், பிரமாதமாக இருக்கிறேன் என்று நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாது. அவ்வாறு சொன்னால் அதில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் வெளியில் சொல்லாமல் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். ஒருவேளை மூலம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இப்பொழுது திருமணம் முடிந்தால் உடனடியாக 2 அல்லது 3 மாதத்தில் திருமணம் நடத்தி முடிப்பது நல்லது. காலதாமதத்தை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. விவசாயிகள் இந்த வருடம் நல்ல மகசூலை பெறுவார்கள். நீங்கள் எந்த பொருளை பயிரிட்டாலும் அந்த பயிரிலே நல்ல மகசூல் கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு நிச்சயமாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வேலைவாய்ப்பு நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிச்சயமாக நன்றாகவே இருக்கும். மாணவர்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல மதிப்பெண்களையே பெற்று நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள்.
இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணைவர்களுக்கு இதுவரை ஏதாவது நோய் இருந்தால் அந்த நோய்களிலிருந்து அவர்கள் விடுபட்டு நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் குறையும். குழந்தைகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இதுவரை உங்களை மதிக்காமல் இருந்திருந்தாலும் இனிமேல் உங்களை மதித்து நடப்பார்கள். அதன் மூலமாக பெண்கள், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்கள் இந்த வருடம் நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள். இந்த வருஷம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் விரும்பினால் இடமாற்றம் கிடைக்கும். இல்லாவிட்டால் இருக்கின்ற இடத்திலேயே கூட உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். நல்ல சம்பள உயர்வும் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவும் இதுவரை நீங்கள் எவ்வளவு மருத்துவ செலவுகள் செய்திருந்தாலும் இனிமேல் மருத்துவமே செய்ய தேவையில்லை. தாராளமாக சாதாரணமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் மூலம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு நல்ல காலங்கள் ஏற்கனவே சொல்லியபடி 15/6/2025 முதல் 11/9/2025 வரை மிக மிக நல்ல நேரம். அதாவது இந்த வருடம் ஆனி, ஆடி, ஆவணி இந்த 3 மாதங்கள் மிக மிக நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி. அடுத்து இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், பொதுவாக மூலம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு ஆஞ்சநேயர் தான் உறுதுணையாக இருக்கக்கூடிய கடவுள். என்றால் மூலம் நட்சத்திர பிறந்து அனுகிரகம் செய்த அந்த கடவுள் ஆஞ்சநேயர். ஆகவே பிரதி சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கு வைப்பது மிகவும் சிறப்பானது. நல்ல நெய் விளக்கும் வைக்கலாம். அடுத்து ஒரு முறையாவது, வருடத்திற்கு ஒரு முறையாவது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்து ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போட்டுவிட்டு வாருங்கள். நிச்சயமாக சுப காரியங்கள் உங்கள் குடும்பத்திலே நடக்கும். அடுத்து ஒரு முறையாவது, வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில். ஒன்று நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் சென்றுட்டு வரலாம், அல்லது சுசீந்திரம் அங்கே இருக்கின்ற ஆஞ்சநேயரை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். இந்த இரண்டில் ஒரு கோயிலுக்கு அவசியம் சென்றுவிட்டு வாருங்கள். இதன் மூலமாக மூலம் நட்சத்திர பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று 75% நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக மூலம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கான 2025 வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.